தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன? ஏழாம் இடத்தில் குரு இருந்து உங்கள் ராசியை பார்ப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது விசேஷம். கணவனாக இருந்தால் மனைவியிடம் தகராறு கூடாது, மனைவியாக இருந்தால் கணவனிடம் தகராறு கூடாது. அர்த்தாஷ்டம சனி இருப்பதனால் உடற்பயிற்சியில் வல்லவர்களாக இருந்த நீங்கள் இப்போ தானே கொஞ்ச நாள் பண்ணுறதில்லை, அதை திருப்பி ஆரம்பிங்க. உறவு முறையில் கோபதாபம் வேண்டாம். உறவுக்காரர்கள் திடீரென்று மன வருத்தத்தை ஏற்படுத்துவார்கள். அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் போட்டு அதற்காக உங்களை தனிமைப்படுத்திக் கொள்வது, உங்களை வீட்டுக்குள் சுருக்கிக் கொள்வதும் கூடாது. லாபம் ஏற்படும். அசையாம பொருள் சேர்க்கை ஏற்படும். லாபத்தில் அனுகூலம் காணப்படும். மனதில் நிறைவுகள் காணப்படும். அதிக அளவுக்கு நகை, வீடு கீடு, நங்கம், இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் செய்யக்கூடியது யார்? ஒன்று தனுசு ராசியாக இருக்கணும். தனுசு ராசி குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாக இருப்பாங்க. எழுதி வச்சுக்கோங்க. ட்ராவல் அதிகமாக பண்ணுவீங்க. பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இளம் வயதை சார்ந்த தனுசு ராசிகளுக்கு பெரிய சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். திருமணத்தில் சிறு சிறு தடைகள் காணப்படும். ஏழில் குரு இருந்தாலும் பார்வை தான். ஆனால் ஏழில் இருக்கிற குரு திருமணத்தை தடை பண்ணலாம். அதனால் குலதெய்வ வழிபாடு பண்ணிவிடுங்க. திருமணஞ்சேரி, அதுபோல் திருமணத்திற்கு வலிமை கொடுக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் போன்ற கோயில்களுக்கு போயிட்டு வரணும். ஆலங்குடி குருஸ்தலம் இல்லைன்னா தென்குடி திட்டையெல்லாம் போயிட்டு வரணும். மற்றபடி சும்மா இருக்கிறவங்க எல்லா தனுசு ராசிக்காரங்களுக்கும் பஞ்சவடி அனுமன் கஷேத்திரம், திண்டிவனத்திலிருந்து பாண்டிச்சேரி போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய பஞ்சவடி அனுமன் கஷேத்திரம் சரணாகதி அடைவது. பஞ்சமுக ஆஞ்சநேயர் படத்துக்கு தினமும் தீபமேற்ற தீபமேற்ற தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு வருடமும் முன்னேற்றம் ஏற்படும். 60 தமிழ் வருடத்திலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். அந்த அளவுக்கு விசேஷமாக பஞ்சவடி ஆஞ்சநேயர் கஷேத்திரம். ஸோ புரியுதா? தனுசு ராசிக்காரங்க எதில் கவனமாக இருக்கணும்? தேகாரோக்கியத்தில் கழுத்து, வயிறு சுளுக்கு தான். அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதை பார்த்துட்டிங்கன்னா ஓஹோன்னு ஆகிடும். தனுசுக்கு குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடவே கூடாது. ஐயா அம்மா கவனமாக பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் கவனமாக இருப்பதும் காதல் அமைப்பில் கவனமாக இருப்பதும் தனுசுக்கு முக்கியம்.